வணக்கம் friends, doctor Muthukumar, AL Arokya spine and bone care centre, Coimbatore. எலும்பு, இடுப்பெலும்பு, மூட்டெலும்பு, கழுத்தெலும்பு, ஜாயின்ஸு இந்த மாதிரி இருக்கிற எல்லா கண்டிஷன்ஸையும் பற்றி நிறைய வீடியோஸ் நாங்கள் போட்டிருக்கோம் எங்கள் சேனலில். யூடியூப்ல எல்லாத்தையும் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும் எந்தெந்த மாதிரியான டிசீஸ்க்கு எல்லாமே நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா avascular necrosis அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருக்கு. இந்த avascular necrosisங்கிற கண்டிஷன் வந்து அதோட பேர்லயே இருக்கு, avascular necrosis, அதாவது ரத்த ஓட்டம் இல்லாம நெக்ரோசிஸ், அதாவது டேமேஜ் ஆகிறது தான் வந்து avascular necrosisனு சொல்லுவாங்க. இது எங்க அதிகமா ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இடுப்புல இருக்கிற பந்து கிண்ண மூட்டு, அதாவது பால் அண்ட் சாக்கெட் ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய இடுப்பு எலும்பும் தொடை எலும்புல இருந்து மேல இருக்கிற பகுதி வந்து ஒரு பந்து மாதிரி இருக்கும். நம்ம இடுப்பு எலும்பு வந்து ஒரு குழி மாதிரி, ஒரு கிண்ணம் மாதிரி இருக்கும். ஸோ இந்த பந்து வந்து அந்த கிண்ணத்துக்குள்ள போய் நல்லா ஃபிட் ஆகி அது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லிகமெண்ட்ஸால கவர் பண்ணிட்டு அதுக்குள்ளே ஸ்டேபிளா வெளியில வராத மாதிரி அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ இதை தான் வந்து பந்து கிண்ண மூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எதுல? நம்முடைய தொடை எலும்புலையும் நம்ம இடுப்பெலும்பும் ஒன்னா ஜாயிண்ட் ஆகிற இடத்துல. பந்து கிண்ண மூட்டில இருக்கிற அந்த பந்து மாதிரி இருக்கிற பாகத்துக்கு வந்து ரத்த ஓட்டம் போகும். அது மட்டும் இல்லாம எலும்புகளுடைய எல்லா பாகங்களுக்குமே வந்து நம்ம உடம்புல இருந்து ரத்த ஓட்டம் போகும். சோ நிறைய காரணங்கள்னால இந்த பந்து கிண்ண மூட்டுல இருக்கிற அந்த எலும்புக்கு வந்து ரத்த ஓட்டம் போகல அப்படிங்கிற பட்சத்துல என்ன ஆகும்னா அந்த எலும்பு வந்து ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா எல்லா உறுப்புகளுக்குமே வந்து ரத்த ஓட்டம் தான் ரொம்ப முக்கியம். சோ இந்த ரத்த ஓட்டம் வந்து எதனால தடைபடுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது டிராமா, அதாவது விழுந்து அடிபட்டு ஏதாவது நசுங்கி போறது, இல்ல அந்த எலும்பே வந்து உடைஞ்சு போய் அந்த எலும்புக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து தடைபடுறது, இல்ல நான் ரொம்ப வருஷமா ஏதாவது ஸ்டீராய்ட்ஸ் எடுத்துட்டு இருக்கேன், வேற ஏதாவது பிரச்சனைக்காக மெடிசின்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அந்த மெடிசினோட சைடு எஃபெக்ட்ஸ்னால வர்றது, இல்ல நான் வந்து டைட்டா வந்து ட்ரெஸ் போட்டு ரொம்ப வந்து கம்ப்ரசிவா இருக்கேன், ரொம்ப மூவ்மெண்ட்ஸே இல்லாம என்னுடைய ஜாயின்ஸ் எல்லாம் அப்படியே வச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்துல இது ஏற்படும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து கொழுப்பு இருக்கிற உணவுப் பொருட்கள் சாப்பிட்றதுனால கொழுப்பு வந்து ரத்தத்துல கலந்து ரத்தம் வந்து திக்காயிட்டு அந்த பகுதிக்கு வந்து ரத்தம் வந்து போகாம இருக்கிறது. சோ இதுவும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து நிக்கோட்டின், அதாவது சிகரெட் ஸ்மோக்கிங், அதாவது புகைப்பிடிக்கிறதுனால வந்து இது கண்டிப்பா வரும். என்னுடைய பேஷண்ட்ஸ்ல ஒரு 10 பேஷண்ட்ஸ் நான் பாக்குறேன் அப்படின்னா ஒரு 5 பேர் AVN cases வந்து என்ன கண்டிஷன்ல இருக்காங்கன்னா செயின் ஸ்மோக்கரா இருக்காங்க. அவங்க வந்து கண்டினியூஸா ஸ்மோக் பண்ணிட்டே இருக்காங்க. சோ பிளட்ல வந்து நிக்கோட்டின் அளவு ஜாஸ்தியாகி பிளட் வந்து திக்காகி அந்த எலும்புக்கு போகக்கூடிய நுண் ரத்த குழாயில வந்து அடைப்பு ஏற்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தண்ணி அடிக்கிறவங்க நிறைய வந்து ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுமே இந்த கேடர்ல வராங்க. ஒரு 10 பேர் பாக்குறோம்னா 5 பேர் வந்து ஸ்மோக்கிங் இருக்கிறாங்கன்னா ஒரு 3 பேர் வந்து ரெகுலரா வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்களா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதையும் தாண்டி HIV இருக்கிறவங்க, பாங்க்ரியாடைட்டிஸ் இருக்கிறவங்க, இல்ல சிஸ்டமிக் லூபஸ் எரித்ரோமெட்டஸ் சொல்லக்கூடிய SLE auto immune disorder இருக்கிறவங்க, பிளட் கேன்சர் அதாவது லுக்கீமியான்னு சொல்றாங்கல்ல, பிளட் கேன்சர் இருக்கிறவங்க, பிளஸ் சிக்கிள் செல் அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த அணுக்களுடைய அளவு வந்து அதோட ஷேப் வந்து மாறும்போது ப்ராப்பரான ரத்த ஓட்டம் சில பகுதிகளுக்கு கிடைக்காம போகுது. ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்லுமே வந்து இந்த avascular necrosis வந்து வந்துடும். பிளஸ் என்ன ஆகும் அப்படின்னா இந்த avascular necrosis உடனே வராதுங்க, ஸ்லோவா கொஞ்சம் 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 கொஞ்சமா தான் வர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து இம்மீடியட்டா வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்களுக்கு தெரியாம அவங்க உடம்புல வந்து டேமேஜ் பண்ணிட்டே இருக்கும். அதோட ஸ்டேஜஸ் வெளியில வரும்போது அவங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். பிளஸ் இது வந்து வயது பாகுபாடு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து இந்த 40 வயசுல இருந்து 50 வயசுல இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் வந்து இதோட சிம்டம்ஸ் வந்து நிறைய இருக்கும். இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல நிறைய பேர் என்னன்னா ஒரு 30-35 வயசுல செயின் ஸ்மோக்கரா இருக்காங்க, நிறைய வந்து ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்றாங்க, இல்ல அவங்க லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப வந்து செடன்டரி லைஃப் ஸ்டைலா இருக்கு, ரொம்ப ஆக்டிவா இருக்கிறது இல்லை, இல்ல வேற ஏதாவது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி காரணங்களுக்காக ஸ்டீராய்ட்ஸ், மெடிகேஷன்ஸ் இதெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்குமே வந்து யங் ஏஜ்லேயே வந்துருது. ஸோ இதெல்லாமே வந்து வரதுக்கான காரணங்கள் யாராருக்கு வரும் அப்படிங்கறத நான் இப்ப சொல்லியிருக்கேன். ஸோ இது மாதிரி எனக்கு avascular necrosis வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்துல ஃபர்ஸ்ட் அறிகுறி என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெயின் இருக்கும், இடுப்புல வந்து ஒரு சின்னதா வலி இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்கா கொஞ்ச நாள் ஆகும்போது மறுபடியும் சரியாகும், மறுபடியும் வரும், மறுபடியும் சரியாகும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா வலி வரும், போகாது. பிளஸ் இந்த வலியோட சேர்த்து கொஞ்சம் ஒரு ஸ்டிஃப்னஸ் வரும், தொடை எலும்பை வந்து சரியா வந்து அவங்களால வந்து சரியா மூவ் பண்ண முடியாது. இது எப்படி அவங்களுக்கு கண்டுபிடிக்கலாம்னா அவங்க வந்து சம்மணம் போட்டு உட்கார்றாங்க அப்படிங்கிற போது என்ன ஆகும் அப்படின்னா வலி இருக்கும், ப்ராப்பரா வந்து சம்மணம் போட்டு உட்கார முடியாது, ரொம்ப நேரம் உட்கார வைக்க முடியாது. ஸோ இது ஒண்ணு. நெக்ஸ்ட் வந்து குத்துக்கால் வச்சுட்டு இந்தியன் டாய்லெட்ல வந்து அவங்க பாத்ரூம் போக முடியாது. ஸோ குத்துக்கால் வச்சு உட்கார முடியாம ஆயிரும். ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவங்களால கீழே இறங்க முடியாது, மேலே தான் இருப்பாங்க. அதே மாதிரி சம்மணம் போடும் போதுமே கால் ரெண்டு முட்டி ரெண்டுமே வந்து பிளாட்டா தரையோட அமுங்காது, மேல ரெண்டு வி ஷேப்ல மாதிரி தூக்கிட்டு இருக்கும். ஸோ இது என்ன ஆகும்னா ஸ்டேஜஸ் அதிகமாக அதிகமாக கம்ப்ளீட்டா மேல அப்படியே தூக்கிட்டே போகும், கீழே அமுங்கவே அமுங்காது, குத்துக்கால் அவங்களால வச்சு உட்காரவே முடியாது. ஸோ இது ஒண்ணு. அடுத்தது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாக்கிங் ஸ்டைல் மாற ஆரம்பிக்கும். ஒரு கால்ல வந்து அதோட மூவ்மெண்ட்ஸ் கம்மியாகிறதுனால என்னன்னா அந்த காலை கொஞ்சம் இழுத்த மாதிரி நடக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இன்னொரு கால் வந்து நார்மலா நடக்க ஆரம்பிப்பாங்க. இது ஒரு கால் மட்டும் கிடையாதுங்க, ரெண்டு காலுமே வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வாக்கிங் ஸ்டைல் இழுத்து இழுத்து நடப்பாங்கன்னு சொன்னல. ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா அந்த காலை வந்து ஒரு சைடு வந்து சின்னதான மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆயிரும். ஆக்சுவலா என்னன்னா அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆஃப் avascular necrosisல காலோட எலும்போட சைஸே வந்து கொஞ்சம் சின்னதாயிரும். ஏன்னா பாலன்ஸ் ஆக்கிட்டு அந்த பால் வந்து கரைஞ்சு போக ஆரம்பிச்சிடும். கரைஞ்சி துகள் துகளா உரைய ஆரம்பிச்சு அதோட லென்த்துமே கொஞ்சம் வேரியேஷன் ஆகுதுன்னா எந்த சைடு அஃபெக்ட் ஆயிருக்கோ அந்த சைடு வந்து லைட்டா ஒரு கழிச்சு நடக்க ஆரம்பிப்பாங்க, கொஞ்சம் தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து சிம்டம்ஸ். இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா சிம்பிளா வந்து ஒரு எக்ஸ்ரே எடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பிரைமரி ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க அப்படின்னா எக்ஸ்ரேல வந்து பெரிய மாற்றமா தெரியாது. இதே கொஞ்சம் தேர்ட் ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜ்லாம் போயிட்டாங்க அப்படின்னா எக்ஸ்ரே வந்து ஹிப் ஜாயிண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா நம்ம தொடை எலும்போட மேல் பகுதியில் இருக்கிற அந்த உருண்டையா இருக்கிற அந்த பாகத்தை பாத்தீங்க அப்படின்னா அது வந்து உருண்டை ஷேப்ல இருக்காது. எந்த இடத்துல கரைஞ்சிருக்கோ அந்த இடத்துல வந்து குழி குழியா குழி குழியா இருக்க ஆரம்பிச்சிருக்கும். ஒரு மாதிரி இர்ரெகுலர் ஷேப்பா இருக்கும். இதை அக்யூரேட்டா கிளியரா பார்க்கணும் அப்படின்னா ஒரு சிடி ஸ்கேன் இல்லது ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கறோம் அப்படின்னா அதோட ரியல் ஷேப்ல அது ரவுண்டா தான் இருக்கா இல்ல எந்த அளவுக்கு கரைஞ்சிருக்கு, எங்கெங்கெல்லாம் அது உடைஞ்சிருக்கு, டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கறத கிளியரா வந்து நம்ம சிடி ஸ்கேன் இல்லது எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து தெளிவா பார்த்துடலாம். ஸோ இது கூட வந்து அடிஷனல் ஒரு பிளட் டெஸ்ட் கூட எடுத்து பார்த்துக்கலாம். ஒரு சிபிசி டெஸ்ட் இல்ல பிளாஸ்மா ஃபைப்ரினோஜன் டெஸ்ட் பிளட்டோட திக்னஸ் எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கண்டுபிடிச்சி இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்தாச்சு, எனக்கு avascular necrosis தான் இருக்கு அப்படிங்கிறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு வந்து ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்ஸ்ல வந்து ஏற்கனவே மெடிகேஷன், ஸ்டீராய்ட்ஸ் இதெல்லாம் எடுத்து எனக்கு avascular necrosis வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் என்னன்னா மெடிசின்ஸ் இல்லாம நேச்சுரல் தெரபிஸ் ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இல்ல கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இல்ல நீங்க வந்து நான் செயின் ஸ்மோக்கரா இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க என்ன பண்ணணும், இம்மீடியட்டா வந்து ஸ்மோக்கிங்கை வந்து ஸ்டாப் பண்ணணும். அதே மாதிரி நிறைய ஆல்கஹால் கன்சப்ஷன் எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா ஆல்கஹால் எடுக்கிறதுமே வந்து குறைக்கணும். பிளஸ் நிறைய நான்வெஜ் சாப்பிடுறீங்க அப்படின்னா அதையுமே வந்து கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிடணும். இந்த மூணு விஷயங்களுமே வந்து இம்மீடியட்டா ஸ்டாப் பண்ணிடணும். மெடிகேஷன்ஸ் வந்து சில காரணங்களால நம்ம வந்து உடனே ஸ்டாப் பண்ண முடியாது. ப்ராப்பரான பிசிஷியனோட அட்வைஸ் எடுத்துட்டு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா படிப்படியா குறைச்சி எடுத்துட்டு வர்றது ரொம்பவே நல்லது. முடிஞ்சிச்சு அப்படின்னா ஹெர்பல் நேச்சுரல் மெடிசின்ஸ் ஏதாவது அதுக்கு ஆல்டர்னேட்டா கிடைக்குது அப்படின்னா அதை தாராளமா நீங்க மாத்திக்கலாம். உணவு பழக்க வழக்கத்தையுமே வந்து கம்ப்ளீட்டா நான் வெஜிடேரியன்ல இருந்து வெஜிடேரியனா மாறிக்கிறது ரொம்பவே நல்லது. நிறைய பழங்கள் காய்கறிகள் எடுக்கும்போது என்னன்னா ரத்தம் சுத்திகரிக்கும், ரத்தத்துல இருக்கிற கொழுப்பு எல்லாமே போயிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா ரத்தம் வந்து தூய்மையாகி நல்ல தண்ணி மாதிரி வந்துடும். ஸோ ரத்தம் வந்து அந்த சின்ன நுண் குழாய் வழியா எல்லா இடத்துக்குமே ஈஸியா வந்து சப்ளை ஆகும். ஸோ இது வந்து இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் இது கூட வந்து நீங்க எக்ஸசைஸ் செய்யணும். ப்ராப்பரா எக்ஸசைஸ் பண்ணி பண்ணி அந்த பகுதியை வந்து பலப்படுத்தி எடுத்துட்டு வரணும். எக்ஸசைஸ் செய்யாத பட்சத்துல என்ன ஆகும், இன்னும் டேமேஜ் அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ எலும்பு வந்து கரைஞ்சிட்டே இருக்கும். கரைஞ்சி கரைஞ்சி என்ன ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த கிண்ணம் அந்த பந்தோட மூவ்மெண்ட்ஸ் வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். கம்மியாகி ஸ்ட்ரக் ஆகி ஒரு சமயத்தை என்ன ஆகும்னா அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல அது வந்து ஃபியூஸ் ஆகிறது கூட வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ ப்ராப்பரான எக்ஸசைஸ் பண்ணிட்டே இருக்கிறீங்க, டயட் ஃபாலோ பண்றீங்க, மெடிசின்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விட்ரால் பண்றீங்க, ஸ்மோக்கிங்கை வந்து ஸ்டாப் பண்றீங்க, வெஜிடேரியனா மாறுறீங்க, நான்வெஜ் எடுக்கிறத அவாய்ட் பண்றீங்க, ஆல்கஹால் எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்றீங்க அப்படின்னா இதுல வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இதை வந்து ப்ராப்பரா செய்யும் போது நீங்களே வந்து இதோட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பார்க்கலாம். ஸோ இதற்கான டயட் இதெல்லாமே நான் சொல்லிட்டேன். எக்ஸசைஸ் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அதையும் இப்ப காமிச்சிடறேன். இந்த எக்ஸசைஸை வந்து ப்ராப்பரா வந்து ஒவ்வொரு எக்ஸசைஸுமே வந்து 1 முதல் ஒரு 5 தடவை வந்து ப்ராப்பரா செய்யணும். ஒரு நாளைக்கு 2 முறை செய்யணும். காலை மாலை 2 வேளை செய்யணும், கண்டிப்பா செய்யணும். இது கூட நீங்க என்ன பண்ணலாம்னா கால்சியமும் வந்து பிளட் டெஸ்ட்ல இருக்கான்னு பார்த்துட்டு வைட்டமின் டி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் கால்சியம் ஏதாவது கம்மியா இருந்துச்சுன்னா கால்சியம் இருக்கிற உணவுப் பொருட்களை வந்து ப்ராப்பரா எடுத்துக்கணும். வைட்டமின் டி கம்மியா இருக்கு அப்படின்னா ப்ராப்பரான சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுங்கிறத நானே உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுட்டு ப்ராப்பரா இது செய்யறதை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி எஃபெக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதை பத்தி வேற ஏதாவது உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை வந்து இங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம். வாங்க இப்போ நான் உங்களுக்கு எப்படி எக்ஸசைஸ் பண்றதை சொல்லி காமிக்கிறேன். ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ்க்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு சிம்பிளாக காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து ஸ்குவாட்டிங். ஸ்குவாட்டிங் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம இடுப்பெலும்பும் தொடையோட அந்த பால் எலும்புன்னு சொல்லுவாங்கல்ல, தொடையில இருக்க அந்த பால் வந்து நல்லா ரொட்டேஷன் ஆகும். ஸோ இந்த எக்ஸசைஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா 5 கவுண்ட்ஸ் பண்ணணும், 2 டைம்ஸ் பண்ணணும். காலையிலையும் மாலையிலையும் 2 வேளை கண்டிப்பாக செய்யணும். ஸோ கையை வந்து இந்த அளவு லெவல் வச்சுட்டு மூச்சு நல்லா உள்ளே இழுத்துட்டு வெளியில விடும்போது அப்படியே உட்காரணும்.
அப்புறம் மெதுவாக எந்திரிக்கணும், மறுபடியும் உட்காரணும். இப்படி உட்கார்ந்து எந்திரிக்கும் போது உங்கள் தொடை எலும்பு இடுப்பெலும்புக்குள்ளே நல்லா ரொட்டேஷன் ஆகும். அந்த பால்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து அந்த கிண்ணத்துக்குள்ளே நல்லா ரொட்டேஷன் ஆகும். ஸோ ஃபர்தராக எந்த டேமேஜும் வராமல் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ 5 கவுண்ட்ஸ் பண்ணணும். 2 டைம்ஸ் மார்னிங் அண்ட் ஈவினிங் இதை பண்ணணும். இந்த மாதிரி கவுச் இல்லை பெட் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு வந்து பேக்கில் ஃப்ளாட்டாக படுத்துக்குங்க. படுத்ததுக்கப்புறம் காலை ரெண்டையும் இப்படி மடக்கிட்டு உங்களுடைய இடுப்பு பகுதியை வந்து ஸ்லோவாக மேலே தூக்கணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் தூக்கணும். தூக்கிட்டு ஒரு 2-3 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் கீழே வரணும். ஸோ மறுபடியும் மேலே தூக்கணும், மறுபடியும் கீழே வரணும். ஸோ இந்த மாதிரி 5 கவுண்ட்ஸ் பண்ணணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2 டைம்ஸ் மார்னிங் அண்ட் ஈவினிங் 2 தடவை பண்ணிடுங்க. ஸோ உங்களால் நல்லா பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா நல்லா மேலே புஷ் பண்ணிடலாம். எவ்வளோ மேக்ஸிமம் தூக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் மேக்ஸிமம் தூக்கிடலாம். ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணணும். இது முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடில் திரும்பிக்கிங்க. சைடில் திரும்பிட்டு சைடில் இந்த மாதிரி படுத்துக்கணும். படுத்துட்டு கீழே இருக்க கால் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். மேலே இருக்க காலை வந்து இது மாதிரி பெண்ட் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணணும்னா இந்த காலை இப்படி ஓப்பன் பண்ணணும். 1 2 3 4 5. ஸோ இதே வந்து அந்த சைடும் பண்ணணும். அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே பொசிஷனில் இப்படி படுத்துட்டு காலை வெளில ஸ்ட்ரெயிட்டாக முதல்ல வந்து முட்டியை மடக்கி ஓப்பன் பண்ணோம். இப்போ முட்டி மடக்காமல் காலை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு மேலே தூக்கணும். 1 2 3 4 5. ஸோ நான் இப்போ வந்து லெஃப்ட் சைட் பண்ணியிருக்கேன். இதே இது வந்து நீங்கள் ரைட் சைடும் பண்ணணும், மறக்காமல் பண்ணிடணும். நல்லா ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துக்கணும். உங்களுடைய பாதம் ரெண்டையும் ஒன்றா அப்படி சேர்த்து வச்சுக்கணும். சேர்த்து வச்சுட்டு இந்த பாதத்தை வந்து உங்கள் கைகளால் நேராக பிடிச்சிட்டு இந்த பகுதியில் முட்டியை வந்து மேலே தூக்கணும், கீழே இறக்கணும், மேலே தூக்கணும், கீழே இறக்கணும், மேலே தூக்கணும், கீழே இறக்கணும், மேலே தூக்கணும், கீழே இறக்கணும், மேலே தூக்கணும், கீழே இறக்கணும். ஸோ இந்த எக்ஸசைஸை வந்து அதே மாதிரி 5 கவுண்ட்ஸ் பண்ணணும், 2 டைம்ஸ் பண்ணணும். ஸோ அந்த பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸை இந்த வியூவிலையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி உட்காந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக என் காலை பிடிச்சிட்டு காலை ரெண்டையும் மேலே தூக்கணும், கீழே இறக்கணும், மேலே தூக்கணும், கீழே இறக்கணும். ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது நல்லா லூஸ் க்ளோஸ் போட்டிருந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. துணி வந்து டைட்டாக இருக்குன்னா உங்களுக்கு செய்கிறதுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். ஸோ நல்லா லூஸாக இருக்கிற துணி வந்து பயன்படுத்திக்கோங்க.
So 5 counts 2 times மறந்துடாதீங்க. ஏவாஸ்குலர் எக்ஸசைஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க. இது எல்லாத்தையுமே மறக்காமல் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Plus side by side food இதையுமே வந்து கரெக்ட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ்லேருந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது avascular necrosis இருக்குது, இல்லை இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ள சொல்லுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.